நிறைய ஆட்டோ டிரைவர்கள் துடிக்க துடிக்க உயிரை காப்பாத்திருப்பாங்க, நிறைய விஷயங்களை பங்கெடுத்திருப்பாங்க. ஏன்னா ஆட்டோ டிரைவரை பத்தி சொல்றேன்னா, சலீம் அண்ணன் தன்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக எனக்கு அவரை முதல்ல தெரியும். எப்படி தெரியும்னா, நாங்களே ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல சினிமாவுக்கு போயிட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு எனக்கு அவர் அறிமுகம் ஆகிறாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டத்துல. ஸோ நான் அவரை வீட்டுக்கு தேடி அவரை போறேன். போகும்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவரு. அவர் அந்த அந்த வேலையை எவ்வளவு நேர்மையா செய்ய முடியுமோ, நீங்க பாப்பீங்கல்ல, ஆஹ் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து விட்டுட்டு போன பேக்கை வந்து பத்திரமா கொண்டு போய் கொடுத்தாருன்னு, அப்படியாப்பட்ட ஆட்டோ டிரைவர் அவரு. அந்த வேலையை அவ்வளவு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு உண்டான எந்தவித ஒரு வளமையான தன்மை இல்லாம ஒரு நேர்த்தியான ஒருத்தரா இருந்தார். அப்பவே நான் அவர்கிட்ட பேசும்போது, ஏன்னா திருப்பி வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க இல்லை நான் முயற்சி செஞ்சு இருந்தாலும் குடும்பத்தை நான் வந்து பார்க்கணும். ஒரு குடும்பத்தை தாங்கி நிறுத்தி ஒரு சினிமாக்குள்ள முயற்சி பண்ணிக்கிட்டு குடும்பத்தை தாங்கி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் இந்த பொறுப்புகளை குறைச்சிக்குவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு வேலைகளையும் செய்யும் போது பார்க்கல அவர் மிகச்சிறந்த மனிதரா அப்பவே எனக்கு தெரிஞ்சாரு. அவரோட அவ்வளவு கதைகள் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் அவ்வளவு கதாபாத்திரங்களை அவ்வளவு விஷயங்களை சொல்லுவாரு. அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை இணையதள ஊடக தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம். முதல்ல படக்குழு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுல ஒரு முதல் திரைப்படம் பிளஸ் தொழில்நுட்ப கலைஞர் நிறைய எல்லாருமே கிட்டத்தட்ட முதல் முறை பணியாற்றுங்கிறது அந்த படம் ரொம்பவே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த படம். ஏன்னா அவங்களுடைய அதிகபட்ச நேரத்தை அவங்க அந்த படத்துக்காக செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தை அவங்களுடைய லைஃபை அவங்க பார்த்துருப்பாங்க போது அந்த முதல் படம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் எல்லாருக்குமே. அந்த வகையில் தயாரிப்பாளருக்கும் இது வந்து ஒரு முதல் திரைப்படமாக இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த ஒட்டுமொத்த குழுவினரே அவர் நம்பி இருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். பொதுவாகவே வந்து கதை கதைகள் உருவாக்குற இடங்களுக்கு அப்படின்னு பார்த்தா மக்களோட நிறைய கனெக்ட் இருக்கிற ஒருத்தங்களுக்கு தான் நிறைய கதைக்களமும் கதாபாத்திரங்களும் உருவாகும். நம்ம அந்த வகையில பார்த்து ஒரு வக்கீல்கிட்டயோ போலீஸ்கிட்டயோ எல்லாம் நம்ம போய் பேசணும்னா அவங்ககிட்ட நிறைய கதைகள் இருக்கும். ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட பேசினா கூட நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அவங்க சந்திச்ச மனிதர்களையும் பிரச்சனைகளையும் சொல்லுவாங்க. அதிலும் வந்து வக்கீலோ போலீஸோ கூட நடந்து முடிஞ்ச சம்பவத்தை சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆட்டோ டிரைவர்கள் பார்த்தீங்கன்னா நடந்த கதையில ஒரு பகுதியாகவே இருப்பாங்க, அவங்க சாட்சியாகவே இருப்பாங்க. நிறைய நிறைய ஆட்டோ டிரைவர்கள் துடிக்கி துடிக்கி உயிரை காப்பாத்திருப்பாங்க, நிறைய விஷயங்களை பங்கெடுத்திருப்பாங்க. ஏன்னா ஆட்டோ டிரைவரை பத்தி சொல்றேன்னா, சலீம் அண்ணன் தன்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக எனக்கு அவரை முதல்ல தெரியும். எப்படி தெரியும்னா, நாங்களே ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல சினிமாவுக்கு போயிட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு எனக்கு அவர் அறிமுகம் ஆகிறாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டத்துல. ஸோ நான் அவரை வீட்டுக்கு தேடி அவரை போறேன். போகும்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவரு. அவர் அந்த அந்த வேலையை எவ்வளவு நேர்மையா செய்ய முடியுமோ, நீங்க பாப்பீங்கல்ல, ஆஹ் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து விட்டுட்டு போன பேக்கை வந்து பத்திரமா கொண்டு போய் கொடுத்தாருன்னு, அப்படியேப்பட்ட ஆட்டோ டிரைவர் அவரு. அந்த வேலையை அவ்வளவு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு உண்டான எந்தவித ஒரு வளமையான தன்மை இல்லாம ஒரு நேர்த்தியான ஒருத்தரா இருந்தார். அப்பவே நான் அவர்கிட்ட பேசும்போது, ஏன்னா திருப்பி வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க போது இல்லை நான் முயற்சி செஞ்சு இருந்தாலும் குடும்பத்தை நான் வந்து பார்க்கணும், ஒரு குடும்பத்தை தாங்கி நிறுத்தி ஒரு சினிமாக்குள்ள முயற்சி பண்ணிக்கிட்டு குடும்பத்தை தாங்கி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் இந்த பொறுப்புகளை குறைச்சிக்குவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு வேலைகளையும் செய்யும் போது பார்க்கல அவர் மிகச்சிறந்த மனிதரா அப்பவே எனக்கு தெரிஞ்சாரு. அவரோட அவ்வளவு கதைகள் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் அவ்வளவு கதாபாத்திரங்களை அவ்வளவு விஷயங்களை சொல்லுவாரு. அப்பதான் நான் அவர்கிட்ட பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஏன்னா இவ்வளவு அனுபவம் இருக்கிற உங்களுக்கு இவ்வளவு வாழ்க்கை அனுபவம் இருக்கும்போது நீங்க இந்த வாழ்க்கை அனுபவங்களையும் நீங்க படமாக்குனாலே போதும். ஏன்னா அவர் ஆரம்ப காலத்துல நிறைய கொஞ்சம் ஃபேண்டசியான கதைகள் நிறைய அவர் வச்சிருக்காரு. அந்த கதைகள் நிறைய சொல்லுவாரு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க உங்க வாழ்க்கை அனுபவத்தை நிறைய இருக்குன்னா நீங்க அதை அது பக்கமா ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அவர் வந்து உருவாக்குனது அந்த விடியும் வரை காத்திருங்க படம். அந்த படம் வெகு சிறப்பாக வந்திருக்கு. கூடிய விரைவில் அந்த படம் வரும். அந்த படம் ஒரு சிறு தாமதத்தை சந்திக்க நேரும்போது கூட மனம் தளராம திரும்ப உடனடியா அடுத்த ஒரு கதையை உருவாக்கி அடுத்த ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி திரும்ப அடுத்த ஒரு படத்தை அவர் ஆரம்பிச்சுட்டாருங்கும் போது எனக்கு உண்மையிலேயே சொல்றதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை. ரொம்ப அவரை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இப்படி ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் ஆகும்போது நிறைய பேர் சினிமாவில் வந்து கொஞ்சம் லைட்டா மனம் தளர்ந்துருவாங்க, நமக்கு ஏன் அப்படி ஆச்சுங்கிறத அந்த யோசனைக்குள்ளேயே மூழ்கிடுவாங்க. ஆனா இவர் வந்து அதை ரொம்ப ப்ராக்டிக்கலா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கதைக்கு மூவ் ஆகி போனது ரொம்பவே சந்தோஷம். அந்த படத்துக்கும் தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ண சித்தார்த் சாரி சார் வந்து விராட் சார் வந்து ஆதரவு கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா விராட் சார் வந்து அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குல நாங்கள் வந்து அவரை அவரை சந்திக்கிறோம். அவர் வீட்டில் போயிட்டு நானும் ராமும் வந்து அப்போ முண்டாசுப்பட்டி கதையை வந்து அவர்கிட்ட முதல் முறையாக நரேட் பண்ண போனோம். அப்போ வந்து எங்களுக்கு சினிமாவில் யாருமே தெரிஞ்சவங்களே கிடையாது. ஊர்ல இருந்து வர்றோம், திருப்பூர் மாதிரி ஒரு ஊர்ல இருந்து வந்து இங்க நாங்கள் வந்து ரயில் விட்டு இறங்கி நேராக வந்து அவர் வீட்டுக்கு அட்ரஸ் பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு அவர் வீட்டுக்கு போய் அவரை சந்திக்கிறோம். கதை சொல்றோம், அவர் கேட்கறாரு. கதை சொல்றோம், கேட்கிறோம். அதை தாண்டி அவர் எங்களை வந்து அணுகுன முறைங்கிறது வந்து நாங்கள் யாரோ, ஆனா அவ்வளவு ஒரு பணிவா அல்லது ஒரு பாங்கா எங்களை அணுகி உடனே வாங்கின அவர் கார்ல எங்களை கூட்டு போய், ஏன்னா கதை சொல்லி முடிச்சோன்னா ஒரு சாப்பாட்டு வேலை வந்துருச்சு. வாங்கினவங்க அவர் கூர்ல அவர் ஒரு கார்ல ஏத்திக்கிட்டு இங்க பக்கத்துல இருந்த இருக்கக்கூடிய இந்த ஆதித்யா இந்த ஹோட்டலுக்கு கூட்டு வந்து எங்களை சாப்பிட வச்சு அவ்வளவு ஒரு அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எப்படி ஒரு ஒரு நடிகர் வந்து இப்படி இப்படி கூட தெரியாத ஒருத்தவங்களை இவ்வளவு இதுவா நடத்துவாரா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயம்தான். இது மாதிரி நாமளும் நம்மளோட வாழ்க்கையில் நடந்துக்கணுங்கிற ஒரு இதை வந்து அவர் எங்களுக்கு அப்பவே கொடுத்துருக்காரு. இன்ன வரைக்கும் அவருடைய ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கு. எப்பவும் வந்து அவர்கிட்ட வந்து எந்த ஒரு ஆலோசனைகளும் கேட்கல. இந்த படத்தை எப்ப கூட நான் அவர்கிட்ட நான் அவர்கிட்ட பேசினேன் சலீமனுக்காக. இந்த படக்குழு அனைவரும் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றே தீருவாங்க, அது வந்து நிச்சயமான ஒன்று. வந்திருந்து வாழ்த்திய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள்.
Thank you so much sir. So Laandhar படம் அப்படின்னும் போது ஒரு போலீஸ் அதிகாரி ப்ரொஃபஷனா அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, பர்சனலா வரக்கூடிய ஃபேமிலி, இந்த ரெண்டுத்தையுமே எப்படி சரிசமமா பேலன்ஸ்டா வந்து ஹேண்டில் பண்றாரு அப்படின்றது. ஆனா இந்த படத்துடைய இயக்குனர் சாஜி சலீம் வந்து எப்படி ப்ரொஃபஷனையும் பர்சனலையும் கரெக்டா ஹேண்டில் பண்றாருன்னா, தன்னுடைய மனைவி சாஜி பேரை வந்து தான் பேர்ல சேர்த்துக்கிட்டு சாஜி சலீம்னு சொல்ற அளவுக்கு அவர் கரெக்டா பேலன்ஸா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்லும். laandhar படத்துடைய இயக்குனர் சாஜி சலீம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம். எம் சினிமா ப்ரொடக்ஷனுடைய அழைப்பை ஏற்று இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இந்த படத்தை பற்றி நான் எதுவும் பேச போகிறதில்ல. ஏன்னா படத்தை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. அதனால சில ரெண்டு மூணு முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதை மட்டும் நான் இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். முதல்ல என்னுடைய ப்ரொடியூசர் பத்ரி சார் அவர்கள் என்ன நம்பிக்கையில வந்து நான் சொன்ன கதையை எடுத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு ஒரு இடத்துல கூட சின்ன ஒரு தயக்கம் கூட இல்லாமல் கேட்டதெல்லாமே மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. உண்மையை சொல்ல போனால் அவர் கூட டிராவல் ஆன இந்த ஒரு வருஷம்தான் என்னோட பேங்க்ல பேலன்ஸே மிச்சம் இருந்தது. அது வரைக்கும் ஜீரோ அக்கௌண்ட்ல இருந்த என்னோட பேங்க் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து அவர்கிட்ட இருக்கிற காலத்துல ஓரளவுக்கு பணத்தோட இருந்தது. ஏன்னா கேட்டு கொடுக்க மாட்டாரு, நான் கேட்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவர் போகும்போது ஒரு தடவை கேட்டு கேட்டு பணம் கொடு பணம் கொடுன்னு சொல்லி அவர் சொல்லி அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். இது மாதிரியான ஒரு ப்ரொடியூசர் இன்னொரு தடவை கிடைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்போ அனுபவிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் கூட முண்டாசுப்பட்டியில் டிராவல் பண்ண எல்லாம் என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாமே மேக்சிமம் படம் பண்ணிட்டாங்க, பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமையானவங்க தான் ராம் சாரும் ரவி சாரும் எல்லாம் சூஸ் பண்ணி பண்ணாங்க. அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் ஒரு படம் நல்ல படமா அந்த படத்தை எப்படி கொண்டு சேர்க்கணுங்கிறது என்னுடைய பத்திரிகை நண்பர்களுடைய கையில தான் இருக்கு. பத்திரிகை நண்பர்கள், மீடியா நண்பர்கள் இந்த படத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செஞ்சு ஒரு புது இயக்குனருக்கான சின்ன தடுமாற்றங்கள் தவறுகளை மன்னிச்சு இந்த படத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வாங்க. என்னோட வெற்றிக்காக மட்டும் இல்லை, என்னை நம்பி களத்தை களமிறங்கி இருக்கிற என்னுடைய ப்ரொடியூசர் அவர் முகத்தை ஒரு சந்தோஷம் எப்பவுமே இருக்கும், எப்பவுமே சிரிச்ச முகமா இருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் கூடுதலான ஒரு புன்னகை அவர் முகத்தை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது தவறிடக்கூடாது.
அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி, எனக்காக நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க இந்த சினிமா உலகத்துல. எங்க அப்பா எங்க அப்பா கே என் முகமது ஷரீப், இந்த இடத்துல அவருடைய பேரை நான் ரெஜிஸ்டர் பண்றேன். அவர் என்னுடைய ஆர்வத்தை புரிஞ்சுட்டு சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எனக்கு நாவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து படிக்க சொல்லி, அவரை படிச்சதை திரும்ப கேட்டு எழுத சொல்லி, எழுதுறதை படிக்க சொல்லி, இப்படி நிறைய கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் இன்னைக்கு பார்க்கறதுக்கு இல்லைனாலும் அவருடைய முதல் இதுதான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட மாமியார். நான் சினிமா உலகத்துக்கு வரணுங்கும் போது நான் முதல்ல போய் வாய்ப்பு கேட்டது எங்க மாமியார்கிட்ட. ஏன்னா எனக்கு ஃபேமிலி இருந்தது. இந்த ஃபேமிலியை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தாதான் நான் சினிமாக்குள்ள வர முடியுங்கனால போய் கேட்டேன். மறுவார்த்தையே சொல்லாம நீங்க போங்க மருமகனே, உங்களால ஜெயிக்க முடியும்னு அனுப்பி விட்டாங்க. அவங்க இன்னொரு தாயா இருந்து அந்த வேலையை செய்ததுனாலதான் இந்த இடத்துக்கு என்னால வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சிறப்பு முக்கிய விஷயம் என்னன்னா, என்னுடைய மனைவி சாஜிதா பானு. ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லாத்துக்கும் நான் செஞ்சதை திருப்பி செஞ்சிட முடியும். எனக்கு உதவியா கிடைச்ச எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் திருப்பி கொடுக்க முடியும். ஆனா என்னுடைய மனைவி எனக்காக பதினஞ்சு வருஷம் தியாகம் பண்ணி விட்ட அந்த வாழ்க்கையை என்னால திருப்பி கொடுக்க முடியாது. இனிமேல் அவளை சிறப்பா வச்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவ இல்லைன்னா அந்த ஸ்டேஜுக்கு என்னால் வந்திருக்கவும் முடியாது, பேசியிருக்கவும் முடியாது. அதனால என்னோட மனைவியை வந்து நான் என்ன எந்த இடத்துல வச்சு பார்க்குறேன்னு எனக்கு தெரியாது. நான் எமோஷனல் ஆகிடக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய உதவி இயக்குநர்கள், சும்மா சொல்லக்கூடாது. ஒரு டைரக்டர் அப்படின்னா சும்மா ஒரு டைரக்டர்லாம் ஒரு படம் எடுத்துருவாங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. டைரக்டர் கூட அந்த உதவி இயக்குநர்கள் இருக்கணும். உதவி இயக்குநர்கள்லாம் கிடையாது, அவங்க உதவிய இயக்குநர்கள். ஏன்னா நாளைக்கு அவங்க எல்லாருமே படம் பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. ரொம்ப இரவு பகல் தூக்கம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, அது போக டென்ஷனா நம்ம கண்டபடி பேசுற அந்த திட்டியும் வாங்கிட்டு, நல்ல துணிமணி இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டிட்டு எனக்கு கிடைச்சிடும் ஒரு படம் நல்லா ஓடிட்டா எனக்கு அடுத்து ஒரு படம் கிடைச்சி போயிடும். அவங்க எப்படின்னு தெரியாது. ஆனா அதை பத்தி எல்லாம் நினைக்காம அவங்க அந்த தேனி மாதிரி பறந்து பறந்து வேலை செய்யறாங்க. என்னுடைய அசோசியேட் டைரக்டர் கார்த்தி, அவன் இந்த இடத்துல ஏன் சொல்றேன்னா, அவன் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு. என்ன தூங்க வச்சு அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அப்ப அவன் இனிமேல் தான் தூங்குவான்னு நினைக்கிறேன். அவன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப கடுமையா உழைச்சிருக்கான். அது போக என்னுடைய ப்ரொடக்ஷன் டீம், பத்ரி சார் வந்து எனக்கு ஒரு டீம் கொடுத்தாரு. பாஸ்கர்ஜி, விஷ்ணு ப்ரோ அப்படி ஒரு டீம் கொடுத்தாங்க. எல்லா இடங்கள்லையும் அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. விஷ்ணு ப்ரோ வந்து சொல்லப்போனா அவர் ஒரு இன்னொரு டைரக்டர் மாதிரி எல்லா விஷயங்களையும் பங்கெடுத்து அந்த கருத்துக்களை சொல்லி அந்த படம் இந்த அளவுக்கு தெளிவா வர்றதுக்கு விஷ்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். சும்மாதான் சொல்லக்கூடாது. வந்தோம் கடமைக்கு வேலை செஞ்சவங்களும் இல்லாம அவரு ஒவ்வொரு விஷயத்திலையும் எங்களுக்கு பங்கெடுத்துக்கிட்டாரு. எல்லா விஷயத்திலையும் கேட்பாரு. ஒரு சின்ன மியூசிக்னாலும் உடனே என்னை கூப்பிட்டு, சார் இது வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் சார், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போகலாம் சார் அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் ஒரு இந்த படம் நல்லா வர்றதுக்கு அதெல்லாம் ஒரு காரணமா இருந்தது. அதே மாதிரி என்னுடைய ஒளிப்பதிவாளர் ஞான சௌந்தர் என்ற சந்தோஷ், நான் சந்தோஷ் தான் கூப்பிடுவேன். அங்க நாங்கெல்லாம் அப்படி அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டோம். ஸ்பாட்டில ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸ் போலதான் இருந்துக்குவோம். என்ன சொன்னாலும் சந்தோஷ்க்கு ரெண்டு நிமிஷம் போதும். அதை நான் என்ன சார் சொன்னாலும் சரி, அந்த ரைட்டிங் ரெண்டு நிமிஷம் தான், மூணாவது நிமிஷம் போலான்னு வந்து நின்று ஒரு டீ குடிக்க விட மாட்டார், அவ்வளோ ஃபாஸ்ட். வருங்காலத்துல தவிர்க்க முடியாத ஒரு ஒளிப்பதிவாளராக இந்த தமிழ் சினிமாவில் அவர் இருப்பாரு.
அதே மாதிரி இந்த மேடையினுடைய கதாநாயகன் நம்ம பிரவீன், பார்க்கும்போது ஒரு புல்லாங்குழல் மாதிரி இருந்தா கூட எல்லா இதுவுமே அவர் கையில் இருந்துச்சு. ரொம்ப நல்ல டெக்னீஷியன். இவ்வளோ அழகா மியூசிக் பண்ணுவாருன்னு நானும் முதல்ல நம்பல. ப்ரொடியூசர் கேட்பாரு, என்ன நம்பிக்கையில பிரவீனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு. ஏதாவது வாசிச்சிருவான் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லாவே வாசிட்டாரு. அதனால அவருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. அப்புறம் எடிட்டர் நம்ம பரத் ப்ரோ, ஒரு சிக்கலான டைம்ல தான் நான் அவரை அணுகி இந்த விஷயத்த சொன்னேன். அதெல்லாம் வந்து அவர் ஒரு அப்போ வந்து அவர் வந்து ஃபெமிலியர் ஆகிட்டார் ஒரு எடிட்டரா. அதை பத்தியெல்லாம் மைண்ட்ல அவர் வச்சுக்கல. டக்குன்னு வந்து எனக்கு வேணுங்கிற அளவுக்கு நைட்டு போதும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை உண்மையை சொல்ல போனா லாஸ்ட் அந்த ஒரு இருபது நாள் அவங்க டீம் ரொம்ப கடுமையாக பாடுபட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் தேவா, அவர் வந்து என்னோட ஒரு அங்கம்னே சொல்லலாம். ரொம்ப குறைஞ்ச அளவுல தான் அவருக்கான பட்ஜெட்லாம் கொடுத்தோம். ஆனா அவர் எதையாவது உருட்டி கொண்டாந்து வச்சு முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டே இருப்பாரு. நான் ஒவ்வொரு ஸ்பாட் நகர்ந்து போகும்போது அங்க ரெடியா இருப்பான். அதுக்கு அடுத்தது வேற ஸ்பாட் போயிடுவார் அவர். அந்த அளவுக்கு ஒரு துரிதமான நபர், நண்பர், ரொம்ப நல்ல ஒரு கலை இயக்குனர் அவர். அவருக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி. என்னுடைய ப்ரொடக்ஷன் டீமுக்கு என்னுடைய நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த என்ன அனைவருக்குமே நன்றி. பாடலாசிரியர்களுக்கு நன்றி. இனி என்னால வேற எதுவும் விட்டு இருந்தா மன்னிச்சிருங்க, ஏன்னா எனக்கு இது முதல் மேடை தான். நன்றி. சாரிங்க, நான் சொன்னேன்ல திட்டு வாங்குறதுக்குன்னே பக்கத்துல நிக்கிறேன். அதாவது இந்த படத்துடைய ஆரம்பத்துல எனக்கு நிகில் சார் வந்து பயங்கர உயரத்துல இருந்தார். ஏன்னா அவரு நம்ம பாரத பிரதமர் மோடியோடைய நிகழ்ச்சியிலையும் அங்க இருப்பாரு, கமல் கமல்ஜி அங்கேயும் இருப்பாரு. அவரை வந்து நம்ம படத்தை கூட்டிட்டு வரோம், எப்படி நம்ம ஊர் அழகு போறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள்சிட்டி. அவரை சொல்லப்போனா டக்கு டக்குன்னு கூப்பிட்டா ஒரு டீ கடைனாலும் சரி எங்கேனாலும் டக்கு வந்து ஆஹ் சொல்லுங்கண்ணா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற கூட ரொம்ப அழகா இது பண்ணுவாரு. அவருடைய அந்த பிஆர் டீம் வந்து ரொம்ப நல்லா இந்த ஒரு வாரமா ப்ரோக்ராம் பண்ணி நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்றது அந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. நிகில் சாருக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றி என்னன்னா கதாநாயகி கொடுத்தாங்க. கதாநாயகி எனக்கு கொடுத்தாரு. நான் தேடி போன கதாநாயகி கிடைக்காத சந்தர்ப்பத்தை இந்தாங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு. அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது எனக்கு. ரொம்ப நன்றி சார் நிகில் சார். அடுத்தடுத்த படங்களை நீங்களும் எனக்கு பிஆர்ஓவா இருந்து என்னை ஒரு அளவுக்கு உயரத்துக்கு தூக்கிட்டு வாங்க. அப்புறம் விதாத் சார் பத்தி எல்லாருமே சொன்னாங்க. விதாத் சார் அப்படின்னாக்கா ஒரு முதல் பட இயக்குனருக்கு விதாத் சார் மாதிரியான ஒரு ஹீரோ இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சதவீத சுமை குறையும். ஏன்னா அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் அவரு. அவருக்கு நீங்க வந்து நடிக்கிறதுக்கு வந்து நீங்க சீனெல்லாம் ஒண்ணும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். முதல் தடவை நீங்க கதை சொல்லும் போது கதைக்குள்ள போயிடுவாரு. ரெண்டாவது நீங்க அங்க என்ன ஷாட் வைக்க போறீங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு வந்துட்டா போதும். உங்களுக்கு அதிகபட்சமான வேலை கட் சொல்றது மட்டும்தான், கரெக்ஷன் சொல்றது இருக்காது. ஏன்னா மேக்சிமம் அந்த கேரக்டருக்கு அவ்வளவு அடாப்ட் ஆகி வர்ற ஒரு மனிதர். ஸ்பாட்ல இருந்து நம்ம சொல்லாம அவர் எந்த ஒரு காலத்துக்கும் கேரவன் போனதில்லை. நான் எனக்கு நான் ரெண்டு படம் அவர் கூட ஒர்க் பண்ணிட்டேன்.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் டைரக்டரோட அனுமதி இல்லாம கேரவனுக்கு போக மாட்டார். இன்னும் கூட இருபது இருபத்தஞ்சு முப்பது படம் ஹீரோவா பண்ணிட்டாரு. அவரெல்லாம் எவ்வளவு உயரத்துல இருக்கணும், ஆனா நம்ம ஊர்லயே தான் இருப்பாரு, நம்ம ஊர்லயே தான் டிராவல் பண்ணுவாரு. இந்த போலீஸ் கேரக்டர் கூட சொல்லும் போது அவருக்கு வந்து அந்த கேரக்டர் டிசைன் பண்ணி எல்லாம் சொல்லவே இல்லை, கேரக்டரோட தன்மையை மட்டும் சொல்லிட்டு வந்தேன். எப்படி இருக்கணும்னு கேட்டா ரெண்டு ஐடியா சொன்னேன், இருங்க நான் வரேன்னு சொல்லி போட்டு அந்த ஸ்பாட்ல அந்த யூனிஃபார்மோட வந்து நின்னாரு. அசந்து போயிட்டேன். ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு கெட்டப் தான் இந்த கெட்டப். இதுடைய முழுக்க முழுக்க அந்த கிரெடிட் வந்து விதா சாருக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த கெட்டப் வந்து அவர் தான் பிளான் பண்ணி வந்தாரு. ரொம்ப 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 சூப்பரா இருந்தது. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லியிருந்தேன், இந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கணும் சார்னு சொல்லி போட்டு அதை படம் முழுக்க படம் முழுக்க அவ்வளவு அழகா பிரதிபலிச்சாரு. அந்த கேரக்டர் நூறு சதவீதம் உண்மையா இருந்த ஒரு மனிதர் வந்து விதா சார் தான். அவருக்கு காலம் நெடுகிலும் என்னுடைய நன்றியை நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட முதல் படம், அடுத்தது இரண்டாவது படமான laandhar, எல்லாத்துலயும் அவருடைய பங்களிப்பு மிகச்சிறப்பா இருந்தது. நன்றி சார். அப்புறம் இந்த கதை, இந்த இந்த படம் உருவாகிறதுக்கு முதல் முயற்சி எடுத்தது வந்து பத்ரி சார் கூட சேர்ந்து கணேஷ் சார். ஏன்னா அந்த கணேஷ் சாரும் பத்ரி சாரும் முதல் தடவை வந்து இந்த கதை கேட்டாங்க. கதை சொல்ல ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கதை கவனிக்காம பேசுறாங்களேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். டக்குனு கணேஷ் சார் திரும்பி இந்த படம் நாம தான் சார் பண்றோம் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரெண்டாவது நாள் கூப்பிட்டு வாங்க வடபழனி கோயிலுக்கு வாங்க, நம்ம அக்ரிமெண்ட் போட்டாச்சு, அட்வான்ஸ் வாங்கிங்கன்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்தாங்க. கணேஷ் சார் உங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஆஹ் எல்லாத்துக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்தை பத்தின கருத்துக்களை உண்மையா எழுதுங்க, எனக்கு அது போதும். நான் ஒன்றும் பொய்யா எழுத சொல்ல, உண்மையா எழுதுங்க. ரொம்ப நன்றி.
Thank you so much sir. தயாரிப்பாளருடைய நண்பன் திரு கணேஷ் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி வந்து நைன் டு லெவன் தான் சொன்னாங்க. இது போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட laandhar மூவியோட ட்ரைலர் என்ன பார்த்தோமோ மெயின் பிக்சர் போயிட்டு இருக்குமே இருக்கு. ஒவ்வொருத்தரும் எல்லா ஸ்டோரியும் சொல்லிட்டாங்க. நான் புதுசா ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அனைத்து இயக்குநர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும், மற்ற நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மேலும் இந்த படத்துல வந்து நாங்க நல்ல ஒரு குவாலிட்டி கொடுக்கணும்னு எதிர்பார்த்தோம். முதலே நல்ல ஒரு ஹை டெக்னாலஜி, ஹை டெக்னீஷியன்ஸ், நல்லா நம்மளுடைய தமிழ்நாடுல தமிழ் மூவி எடுக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய ஸ்டூடியோல தான் வந்து நேக் ஸ்டூடியோல பண்ணோம். அந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னாலே உங்க பிக்சர் குவாலிட்டியில பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க, அட்டகாசமா இருந்திருக்கும். ஒரு பெரிய படத்துக்குள்ள பெரிய பட்ஜெட் என்ன இருக்கோ அதை நீங்க முதல்ல பார்த்திருப்பீங்க.
அதுல வந்து நேக் ஸ்டுடியோக்கு மிக்க நன்றி. அப்புறம் மற்ற மியூசிஷியன், டைரக்டர், ஆக்டர், என்னோட நண்பர் பத்ரி, எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம். இது அவுட்புட் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது வந்து நீங்கள் மிக்க மிக்க சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இது எங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மூவி போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு இண்டி இண்டக்ஷனாக இருக்கணும். மேலும் தேட்டர்லேயே பாருங்க. முக்கியமாக நீங்கள் எல்லாமே யூடியூப் எல்லாமே வந்து உலகமே உங்கள் கையில் இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு தொழில் நீங்கள் டெக்னீஷியனாக இருக்கட்டும், மற்ற ஆக்டராக இருக்கட்டும், இதை மாதிரி ஒரு நிறைய ஃபேமிலிஸ், நிறைய ஆயிரம் மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் இருக்காங்க. இதை நம்பி தேட்டரில் பாருங்க, உதவி பண்ணுங்க. நன்றி.
Thank you so much sir. Laandhar படத்துடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவை சிறப்பாக அமைச்சு கொடுத்த உங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட் அப்படின்றத தாண்டி ஒரு ஃபேமிலி ஈவெண்ட்டா வந்து எல்லாருமே சேர்ந்து அமைச்சு கொடுத்துருக்கீங்க. படமும் குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய படமா இருக்கு. ஜூன் இருபத்தொன்னு படம் ரிலீஸ் ஆக இருக்கு. எல்லாருமே தியேட்டர்ல இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. படமும் வந்து த்ரில்லர் பேஸ்டா இருக்கிறதால நிச்சயமா நீங்க என்ஜாய் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். அண்ட் இந்த விழால கலந்துகிட்ட சிறப்பு விருந்தினர்கள், இயக்குனர்கள் எல்லாருக்குமே laandhar படக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றிகள். Thank you.